ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 17, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒருவர் பிறரை பற்றி ஒருபோதும் அவதூறாக பேசக்கூடாது. மௌனாத் கலகம் நாஸ்தி. மௌனமாக இருந்தால் கலகம் இல்லை. உங்களை தூற்றுபவர்களுக்கு வந்தனம் சொல்லுங்கள். அடிக்கு பதிலடி கொடுக்காதீர்கள். உங்கள் எதிரியைப் போலவே நீங்களும் நடந்து கொண்டால் நீங்கள் எப்படி சிறந்தவராக ஆக முடியும்? மற்றவர் தவறாக நடந்து கொள்கிறார் என்று கூறிக்கொண்டே நீங்களும் அவ்வாறே நடந்து கொள்வது சரியாகுமா? இவ்வாறு ஒருபோதும் நடந்து கொள்ளாதீர்கள். தவறாக நடந்து கொள்பவர்கள் அவர்களது தவறான நடத்தையை தொடரட்டும். ஒருபோதும் எதிர்த்து நடந்து கொள்ளாதீர்கள். அனைவரது நலனையும் விரும்புங்கள். அனைவரும் சந்தோஷமாக இருந்தால் நீங்களும் கூட அதில் சேர்ந்தவரே. நாம் அனைவரது நலன், வளம் மற்றும் ஆரோக்கியத்திற்காக பிரார்த்திக்கிறோம். வேறு எந்த நபரின் துரதிர்ஷ்டத்தையும் ஒருபோதும் விரும்பாதீர்கள். இந்த உலகில் வெறுப்பிற்கு இடமே இல்லை. அனைவரும் நண்பர்களே. நீங்கள் இவ்வாறு தொடர்ந்து நடந்து கொண்டு அனைவருக்கும் நல்லதையே விரும்பிக் கொண்டு அவர்களது வளத்திற்காக பிரார்த்தித்துக் கொண்டு இருந்தால் நீங்கள் உலகனைத்திற்கும் ஒரு இலட்சிய மனிதராக ஆகிவிடுவீர்கள். தெய்வீக அருளமுதம், மார்ச் 12, 2002ஆம் ஆண்டு. பிறரை பற்றி ஒருபோதும் அவதூறாக பேசாமல் இருப்பதே உண்மையான மௌனமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.